Hi friends, இன்னைக்கு நல்ல டேஸ்டியான தக்காளி சாதம் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நிறைய வெரைட்டிஸில் நம்ம தக்காளி சாதம் வந்து பண்ணலாங்க. இந்த மாதிரி மெத்தடில் ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இந்த டேஸ்டியான தக்காளி சாதத்தை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மிக்சர் ஜாரில் ஒரு நாலு தக்காளி பழத்தை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். மொத்தமாக ஒரு கப் போல் தக்காளி வந்து நான் கட் பண்ணி எடுத்திருக்கேங்க. இதை நைஸாக அடித்து எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது இடிக்கல்லில் ஒரு இருபது பல்லு பூண்டு, சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி சேர்த்து அதோடவே ரெண்டு துண்டு பட்டை, ஒரு நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் சேர்த்து நல்லா வந்து இடிச்சு எடுத்து வச்சுக்கலாம். மிக்சியில் சேர்த்து நம்ம பேஸ்ட் மாதிரி பண்ணிக்கிறதுனாலும் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி இடிச்சிட்டு சேர்த்தும் போது டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ இஞ்சி பூண்டு பட்டை கிராம்பு எல்லாத்தையுமே வந்து நல்லா இந்த மாதிரி இடிச்சிட்டேங்க. ஒன்றுக்கு ரெண்டாக தட்டிட்டு நம்ம சேர்த்தும் போது ஃப்ளேவர் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ அவ்வளோதான், தட்டினதை நான் எடுத்து வெளியே வச்சுட்டேன். இது இருக்கட்டும். இப்போ அடுப்பில் பேன் வச்சுருக்கேங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கிறேன். இதுலேயே கொஞ்சமாக கல்பாசி வந்து சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ரெண்டு பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் போல் ஜீரகம் சேர்த்துக்குவோம். நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா இதோடவே ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாங்க. ரெண்டு பச்சை மிளகாயை கீறிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் கருவேப்பிலையெல்லாம் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ வெங்காயத்தை சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கிட்டேன். வெங்காயம் ரொம்ப வதங்கக்கூடாது, ஓரளவுக்கு கிரன்ச்சியாக இருக்கிற மாதிரி இருக்கணும். இதோடவே நம்ம இடித்து வச்சிருக்கிற இஞ்சி பூண்டை வந்து சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டிங்கன்னா பச்சை வாசம்லாம் நல்லா போயிடும். இப்போ பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டேன். இதோடவே ஒரு தக்காளி பழத்தை கட் பண்ணி எடுத்திருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். தக்காளியையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தக்காளி பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாங்க. தக்காளி பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு இதோடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி வந்து சேர்த்துக்கிறேங்க. மல்லிப்பொடியையும் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நம்ம பொடியெல்லாம் நல்லா வதங்கி வரணும், அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கலந்து விட்டுட்டேன். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். நம்மளுக்கு ஆயில் எல்லாம் லைட்டாக செப்பரேட் ஆகிட்டு வரணும், அந்த அளவுக்கு நல்லா தொக்கு மாதிரி வரட்டும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். இதுலேயே கொஞ்சமாக தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். மிக்சி ஜார் அலசி ஒரு கால் கப் போல் தண்ணி வந்து சேர்த்துருக்கேங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா வந்து வெந்துட்டுருக்குங்க.
மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்மளோட தக்காளி தொக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு. நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா ஆயிலெல்லாம் செப்பரேட் ஆகிட்டு இந்த மாதிரி நம்மளோட தக்காளி தொக்கு ரெடி ஆயாச்சு. கடைசியாக கொஞ்சமாக மல்லித்தலை வந்து தூவிக்கிறேங்க. மல்லித்தலையையும் தூவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதோடவே ஒரு கப் அளவுக்கு சாதத்தை வந்து வடித்து எடுத்து வச்சுருக்கேங்க. அதையும் சேர்த்துக்கிறேன். நல்லா உதிரி உதிரியான சாதமாக சேர்த்துக்கோங்க. பாஸ்மதி ரைஸில் செய்கிறதுனாலும் நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருவோம். நம்ம தக்காளி சாதத்தை இந்த மாதிரி தொக்கு மாதிரி செஞ்சுட்டு அதுக்கப்புறமா சாதம் சேர்த்து கலந்து விடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ அவ்வளோதான், நல்லா ஃபுல்லாக கலந்து விட்டுட்டேன். நம்மளோட டேஸ்டியான தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சிம்பிளாகவும் செஞ்சிடலாம். குக்கரில் சாதத்தை வச்சுட்டு நீங்கள் இந்த தக்காளி தொக்கு செய்ய ஆரம்பிச்சிங்கனாலே போதும், டக்கு டக்குன்னு நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். இந்த சிம்பிளான டேஸ்டியான தக்காளி சாதத்தை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.